Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுக்கலாம் லெமன் சாதத்தோட. இந்த லெமன் சாதத்துக்கு நான் உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். பெருசாக மசாலா எதுவும் போடலை. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, இவ்வளோதான். மிளகாத்தூள் தான் போட போகிறேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்குங்கிறதால கொஞ்சம் பெருங்காயம் காலியாக போகுது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மசாலா போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் குழம்பு மிளகாய் தூள் தான் வச்சுருக்கேன். வேறு கரம் மசாலா அது மாதிரி எதுவும் போடலை. நம்ம சிம்பிளாக செய்கிறதால சாதாரண உருளைக்கிழங்கு எண்ணெயில் பொரிப்போம், அவிச்சி செய்வோம். இது நம்ம தண்ணியில் டைரெக்டாக பண்ண ஊற்றி வேக வச்சு எடுக்கிறது. ஒரே ஒரு தக்காளி, உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா போட்டுக்கலாம். அப்புறம் அலசி வச்சுருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்கா எடுத்திருக்கேன், ரெண்டு பேருக்கு தான். இப்போ நம்ம நல்லா ஒரு கலை வதக்கு வதக்குனதுக்கு பிறகு தண்ணி ஒரு அரை டம்ளர் விட்டுக்கோம் வேகிறதுக்கு. அவ்வளோதான். உப்பு போட்டாச்சு. நான் வந்து பெரிய மசாலா எதுவும் போடலை, வெறுமனே குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். இது மாதிரி செஞ்சு பார்த்தா லெமன் சாதத்துக்கு இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே ட்ரையாக செய்வோம், இது கொஞ்சம் தொக்கு மாதிரி இருக்கும். இப்போ மூடி வச்சுப்போம். உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம ஒரு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடின பிறகு திறந்து பார்ப்போம். இப்போ மசாலா வெந்துருச்சு. நான் வந்து ஒரு அஞ்சு பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். அதை நாம் எண்ணெயிலையும் போடலாம், கடைசியாக போட்டாலும் இன்னும் வாசனையாக இருக்கும். நம்ம நல்லா நசுக்கிக்கணும். இப்போ அவ்வளோதான், மசாலா ரெடி ஆகிடுச்சி. மல்லி இலை என்கிட்ட இல்லை, மல்லி இலை இருந்தால் தூவிக்கலாம். இப்போ நம்ம மசாலாவை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு திரும்ப ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ லெமன் சாதத்துக்கு ஒரு வாணல் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். பெருங்காயம்.
நல்லா இஞ்சி பச்சை மிளகாய் வதங்கின உடனே நம்ம எலுமிச்சை மிளகாய் சாறை ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே சாதத்தில் சாதத்தில் உப்பு நல்லெண்ணெய் விட்டு கலந்துருக்கேன். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம எலுமிச்சை மிளகாய் சாறை விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். லெமன் சாதம் ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாக தான் இன்றைக்கி முந்திரி வேர்க்கடலை எதுவும் போடலை. வேர்க்கடலை கொஞ்சம் கடையில் வாங்கினது தான் இருக்குது. அது மணல் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வீட்டில் இருக்கிற வேர்க்கடலை என்ன வறுக்க முடியல. இது மாதிரி நீங்களும் லெமன் சாதம் செஞ்சு உருளைக்கிழங்கு மசாலா ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஃப்ரையாக இல்லாமல் இது கொஞ்சம் தக்காளியெல்லாம் போட்டிருக்கிறதால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும் சாப்பிடும்போது. என்னோடய சேனலை பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.